ஸோ இப்போ நம்ம லதா சந்திரசேகர் மேம் கிட்ட வந்து கேட்கலாம். அவங்க வீட்டில் சூப்பரான ஒரு பிரமிட் கட்டியிருக்காங்க. யாரெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க? எஸ், போகாதவங்க போகலாம். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களுடைய ஜேர்னி அனுபவங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதனால் நம்மளுடைய குரு பிதாமகா பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். என் பேர் லதா சந்திரசேகர். நான் சென்னை கோடம்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். இல்லை, ஏன்னா சிங்கம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். சொர்ணா மேடம் சொல்ல மாட்டோம், சிங்கம் அப்படிம்போம். அப்படின்னு அவங்க பக்கத்தில் நான் உட்காந்து வந்து பேசுகிறேன்னு சொல்கிறதே எனக்கு நிஜமாகவே ஒரு பெரிய விஷயம். தியானம் வந்து எனக்கு கேசவன் சார் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க இதை. 6 வருடங்கள் ஆச்சு. கரெக்டாக இந்த பிப்ரவரியோடு நான் தியானத்துக்கு வந்து 6 வருடம் முடிஞ்சு போச்சு. கேசவன் சார் மூலியமாக வந்தோம். வரும்பொழுது எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஏதோ ஒரு ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஒரு இதில் வாக்கிங் போயின்னு இருக்கும்போது கூப்பிட்டாரு வாங்க பண்ணுறதுக்குன்னு. சரி, முதல் நாள் போனோம். ஒரு 5 நிமிஷம் அவர் 1 hour உட்காருங்கிறாரு. 5 நிமிஷத்தில் எழுந்து வந்துட்டோம், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் 2-3 நாள் அதுக்கப்புறம் அவருக்கு தெரியாமல் வாக்கிங் போனோம். ஏன்னா எப்போ பாரு இவர் கூப்பிட்டு கண்ணை மூடின்னு உட்காரு உட்காருங்கிறாரு. அவர் வந்து இப்படி வந்தால் நாங்கள் அந்த பக்கம் போவோம், அப்படி தான் அவரை ஏமாத்துறோம். கடைசியில் அவர் வந்து நின்றுடுப்பார், எதிர்த்தாப்புல வந்து நிற்பார் அவர். அவரை பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த மாதிரி தான் தியானத்துக்கு வந்தோம். அதை விட பெரிய விஷயம் என்ன, எல்லாருமே சொல்லுவாங்க நல்ல கர்மா பண்ணால் நல்ல விஷயம் கிடைக்கும்னு. உண்மையிலே ஏதோ நல்ல கர்மா பண்ணதுனால தியானம்ன்றது கிடைச்சிது. ஏன்னு கேட்டால் இந்த 6 வருஷத்தில் அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் நான் அந்த பார்க்குக்கு வாக்கிங் போவே இல்லை. அந்த போன நமக்கு தியானம் வரணும் அப்படின்றதுனால அந்த இடத்துக்கு போக வச்சிருக்கு பிரபஞ்சம். நிஜமாவே ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் சென்டர்ஸ்க்கு, வெஸ்ட் மாம்பலம் சென்டருக்கு கூப்பிட்டு போனாங்க. ஒரு 48 நாள் பண்ணுங்க தொடர்ந்துன்னாங்க. பண்ணும்பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்தது. எவ்வளவு மாற்றம், என்கிட்டயே ஒரு மாற்றம் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சரி பக்கத்தில் இருக்கிற வீடு பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் ஒரு 15 பேர் 20 பேர் எல்லாரையும் வர வச்சு ஒரு 48 நாள் எடுத்தோம். அதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அப்போல்லாம் எனக்கு ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. நம்ம மாஸ்டர்ஸ் எல்லாம் கூப்பிடுவேன் நான், வாங்க ஒரு ஒரு நாள் யாராவது பேசுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதில் நிறைய பேர் வந்து வெஜிடேரியனாக மாறினாங்க. திருப்பி திருப்பி நாங்கள் வெஜிடேரியன் பற்றி தான் பேசினோம். அந்த ஒரு 15 பேரில் ஒரு 5 பேர் கண்டிப்பாக வெஜிடேரியனாக இன்னி வரைக்கும் இருக்காங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்தது. அதுக்கப்புறம் நிறைய எனக்குள்ள ஒரு பயம், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். எப்போ பாரு ஏதாவது ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லுவேன் எப்பயுமே, பிஃபோர் Meditation ஆஃப்டர் Meditation அப்படின்னா லைஃப் வந்து பிஃபோர் Meditation காம்ப்ரமைஸாக தான் போச்சு. எல்லாருக்குமே அப்படி தான் இல்லையா? ஏதோ ஒன்று இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி சரி சரி. திருப்தியாக போனது எப்படின்னா இந்த 6 வருஷமாக தான் இல்லை வாழ்க்கை வந்து திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த தியானத்தால் மட்டும்தான் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து அப்போ அந்த நேருக்கு நேர் நம்மளுடைய கிரேட் கிரிஜா மேடம் நேருக்கு நேர் அப்படின்னு இருக்கும்பொழுது அவங்களெல்லாம் பார்த்தது கூட இல்லை, பிஎம்சியில் பேசுனது இல்லை, பேசுங்க அப்படின்னாங்க. இந்த பிரசாந்தி மேடத்துக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா நிறைய எனக்கு கைட் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒவ்வொரு வாட்டியும் நான் அவங்கள தான் கூப்பிடுவேன், எனக்கு கைட் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக. அதுக்கு அந்த நேருக்கு நேர் கிரிஜா மேடமோட, கிரிஜா மேடத்துக்குள்ளே பேசுகிறதா, ஏன்னா நம்ம வந்து ஸ்டேஜில் தான் பார்த்துருக்கோம், அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்களா அப்படிலாம் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த 100 எபிசோடில் நிறைய எபிசோடு அவங்கக்கிட்ட ஒரு நிறைய ஞானத்தை நாங்கள் கற்றுக்கிட்டோம். பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அது மாதிரி பத்ரிஜியை மீட் பண்ணது அது மிக திருத்தணியில் ஒரு பிரமிடு இனாகிரேஷனுக்கு கேசவன் சார் கூப்பிட்டு போனார். போய் நின்ன உடனே அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருந்தது அவர் பக்கத்தில் நிற்கும்போது. ஏன்னா கேசவன் சார் நிறைய சொல்லி எங்களை அழைச்சிட்டு போனார், ஒரு பெரிய மகான், இவர் தான் குரு அப்படின்லாம். கிட்ட போகும்போது என்னவோ ஒரு சூரிய பிரகாசம், சூரியன்லேருந்து வர்ற எனர்ஜி அந்த மாதிரி இருந்தது. அவரை பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நல்ல தீவிரமாக பிடிச்சிக்கிட்டோம் இந்த தியானத்தை. நானும் எங்கள் சிஸ்டர் 2 பேரும் சேர்ந்து தொடர்ந்து இந்த தியானத்தை பண்ணிக்கிட்டு வரோம். அப்புறம் பிஎம்சியில் கிளாஸஸ் அப்படின்னு எடுக்கும்பொழுது ஒரு நியூட்ரிஷன் சென்டர் இருந்தது. அந்த சென்டரோட கோச் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நாளாக பார்க்குறேன் நீங்கள் ரொம்ப பிரைட்டாக இருக்கிறீங்க, ரொம்ப கலகலன்னு இருக்கிறீங்க, ஒரு எப்போ பாரு ஒரு டல்லு அதெல்லாம் இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. நான் இது மாதிரி தியானம்னோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் குரூப்பில் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க குரூப்பில் எடுக்க ஆரம்பித்தது. ஏன்னா அவங்களையும் இங்கே சொல்லணும், ஃபஸ்ட்டு வந்து ஜூம் செஷன் அப்படின்னு எடுத்தது அவங்க மூலியமாக தான். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயமும் ஒரு நம்பிக்கையோட நமக்கு கிடச்சிருக்கு நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சோம். நம்பிக்கையாக செஞ்சதுனால இந்த அளவு மாற்றங்கள் அப்படின்றது வந்தது. நான் அப்புறமா பிரமிட் வேலிக்கு போனோம். அங்கே பிரமிடில் உட்காந்து Meditation பண்ணோம். நம்மளோட வாணியம்பாடி தியான மகா யஜ்யம் இது எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் நிறைய வந்து நான் வந்து ஒரு பக்தி அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு வெறியில் இருந்தேன் பக்தின்னு. ஏன்னா பக்தி எல்லாமே ஒரு பயத்தில் வர்றது. ஏன்னு கேட்டால் கோரிக்கைகள் நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு விஷயம், நம்மளுடைய சிங்கம் சொர்ணா மேடத்தால் தான் நான் வந்து அந்த பக்தியிலேருந்து வெளில வந்தேன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு சேத் ஒர்க் ஷாப் மேடம் வந்து எடுத்தாங்க. அதில் அட்டன் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 27 விளக்கு ஏற்றுவேன். ஒரு 10 தடவை சகஸ்ரநாமம் சொல்லணும்னு சொல்லுவேன். ஒரு வாட்டி சொல்லலைன்னா கூட ஐயோ சொல்லலையே அப்படின்னு இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியில் வந்தேன். இதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இன்னைக்கு கேட்பாங்க, நிஜமாவே நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணுறது இல்லையா, ஆச்சரியமாக இருக்கே, நீங்கள் நீங்களா பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா முடியுதோ முடியலையோ மாதம் மாதம் அந்த கோவில் போனோம் இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. பக்தி அப்படின்னு சொன்னால் கோவிலுக்கு போனோம் சுவாமியை பார்க்க. தியானம் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ள இறைவன் வருவார், அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ற புரிதல், அதுதான் அடுத்தபடி. இந்த தியான நிலைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தியானத்தை நம்ம எல்லாருமே இங்கே எவ்வளோ பேர் இருக்கோம், நம்ம இங்கே வந்து எத்தனை பேர் வந்திருக்கோம் பாருங்க. அப்போ நம்ம எல்லாமே நமக்கு நாமே கை தட்டிக்கலாமா? கண்டிப்பாக. எவ்வளோ பெரிய விஷயம்.
ஒரு சண்டே எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஒரு சண்டேப்பா வீட்டில் இருக்கலாம், என்ன பண்ண போகிறோம், என்ன சொல்ல போகிறாங்க, நம்ம பிஎம்சியை பார்த்தா எல்லாம் தெரிஞ்சுக்கும் அப்படிலாம் இருப்போம். ஆனால் குரூப் Meditation இங்கே கூட ஒரு அனுபவம் என்னென்னா, 3 hours இந்த சின்ன சேர் இப்படி உட்கார முடியுமா அப்படின்னு நிஜமாகவே இருந்தது. ஆனால் கை தட்டும் போது தான் 3 hours முடிஞ்சுதுன்னு தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு அவங்க வாசிப்பு, அவங்க பாடல்கள், இந்த எனர்ஜி. பாலாஜி சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கணும். எல்லாரும் சொல்கிறாப்பில்ல, சார் வந்து உண்மையாக பத்ரிஜி என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வார் அப்படின்னு நாங்கள் என்ன தொடர்ந்து அவர்கிட்ட நாங்கள் நிறைய பேசுவோம். பேசும்போது தெரியும் அவரோட டெடிகேஷன் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல், எவ்வளோ ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் வந்தாலே நம்ம டென்ஷன் ஆகிடுவோம், எவ்வளோ வேலைகள் இருக்குது அது பண்ணணும். ஆனால் இவ்வளவு பாடுபட்டு இந்த இடத்த அரேஞ்ச் பண்ணி இத்தனை பேருக்கு இதுக்கு பின்னாடி பேக் ஒர்க் எவ்வளோ பண்ணியிருப்பார் இல்லையா? அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாஸ்டர். அந்த மாதிரி ஒரு விஷயம் அவர் நடத்திருக்காரு. இந்த பக்கம் இத்தனை பேர் வராங்க அப்படின்னு சொன்னால், நம்ம எப்பயுமே மகான்கள் என்ன சொல்லுவோம்னா, அவர் ரொம்ப கிரேட்டு, அவர் இது பண்ணி இப்படி நிறைய அவங்கள பற்றி புகழ்ந்து, எந்த மகானும் அவரை புகழுறதை வந்து விரும்ப மாட்டார். அவர் சொன்னதை நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம், இங்கே வந்தோம், என்ன கற்றுக்கிட்டு போக போகிறோம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து செய்யணும். ஒரே ஒரு பத்ரிஜி இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இத்தனை பேர், இத்தனை பேர் இருக்கோம், இத்தனை பேர் சேர்ந்து சேர்ந்தா அவங்க சொல்கிற மாதிரி அடுத்த ஒரு இது நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நம்ம முன்னுக்கு வரணும். எல்லாருமே ஒரு ஹோட்டல் போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், அந்த ஹோட்டலில் தான் பில்லு கொடுத்துட்டு வரோம் இல்லை, அடுத்த ஹோட்டல் கொடுக்கறது இல்லைல்ல. இப்போ தியானம் இங்கே கற்றுக்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி நான் இந்த வேலையை செய்கிறேன், நான் இந்த வேலையை செய்கிறேன்னு செய்ய வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளால் முடியும். ஏன்னு கேட்டால் சிறு துளி பெருவெள்ளம் வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நாங்கள் தியான மகா யஜ்யம் போகும்போது நிறைய பேர் இந்த முந்தானையில் முடிச்சு போட்டு வருவாங்க. 50 ரூபாலாம் இந்த போட்டுமா, இந்த 50 ரூபா கொடுக்கட்டுமாம்பாங்க. ஏன்னா அவ்வளோ அதுவும் ஒரு தேவை. ஒரு ஒரு ரூபாயும் வேல்யூ ஜாஸ்தி, ஒவ்வொருத்துக்கும் ஜாஸ்தி. எவ்வளோ பெரிய விஷயங்கள் நமக்கு வந்து சமுதாயத்தில் நடக்கிறது இன்னும் எவ்வளவோ மாற்றங்கள் நம்ம கொண்டு வரணும். முக்கியமாக வந்து அந்த உலகமே சைவமாக மாறணும். பத்திரிஜி போராடினார். நம்மளும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசணும். முன்னாடி நாங்கள் வந்து பை பர்த்தே வெஜிடேரியன், ஆனாலும் யார்கிட்டயாவது பேசுறதுக்கு யோசிப்போம், இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு. இப்போ வந்து யாரை பார்த்தாலும் நீ வெஜிடேரியனாக மாறுன்றது முதல்ல சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்தது. என்னன்னு கேட்டால் எவ்வளோ பெரிய பாவமாக என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், அவன் பண்ணுற பாவ செயல் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னு சொன்னால், நான் சொன்னால் இவங்க கேட்க மாட்டாங்கன்னு ஒன்று நம்மளாக போட்டுடுவோம். நம்மளுடைய வேலை சொல்கிற வேலை கண்டிப்பாக அவங்க நேரம் வரும்போது கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு விதையை போடுவோம் நம்ம, அது எப்போ மழை வருதோ கண்டிப்பாக முளைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயமும் நம்பிக்கையோடு செய்யும்பொழுது அதனோட வெற்றி வந்து நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதுதான் நமக்கு ஒரு திருப்தியாக வரும். ஒருத்தருக்கு தியானம் போச்சா இந்த ஒருத்தரால் 4 பேருக்கு போகும்ல அப்படின்ற ஒரு திருப்தி கிடைக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரமிடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு நினச்சேன்னா, இவ்வளோ பிரமிடுக்கெலாம் போகிறோம், ஒரு சொந்த வீடு வச்சுட்டுருக்கோம், பிரமிடு கட்டணும் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். அப்படின்னு யோசிக்கும்பொழுது அதுக்கும் யூனிவர்ஸ் கொடுத்தது. ஏன்னா நான் வந்து அடுத்த தாட்டு வச்சுக்கல, கட்ட மாட்டோம் ஒன்றும், எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் ஒத்துப்பெல்லாம் இல்லை, கட்டுவோம் அப்படின்னு நினச்சோம். தொடர்ந்து கிரிஜா மேடம் எங்கள் வீட்டுக்கு வந்தபோது அந்த ஒரு எனர்ஜி கூட சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிரேட் மாஸ்டர் நமக்கு வந்து பத்ரிஜி கூட இத்தனை வருஷம் இருந்தவங்க, அவங்க தொடர்ந்து வரும்பொழுது என்ன ஆகுனா அந்த அவங்களோட எனர்ஜி எல்லாரோட எனர்ஜி சேர்த்து வீட்டில் ஒரு பிரமிடு வந்தது. இப்போ எல்லாருமே வாங்க, மகாசக்தி பிரமிடு அப்படி மகாசக்தி தியான மையம் அப்படின்னு கோடம்பாக்கத்தில் கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, வந்து அங்கே பிரமிட் தியானம், அந்த பிரமிடில் உட்காந்து இப்போ 41 நாள் தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது, நல்ல ஒரு எனர்ஜி, ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா எதையோ எதிர்பார்த்து போயிட்டுருக்கோம் எல்லாரும் இல்லையா? சந்தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம் எல்லாரும்? 2 கார் இருந்தால் சந்தோஷம், அந்த 2 கார் வந்தோடனே 3வது கார் இருந்தால் சந்தோஷம், பக்கத்து வீட்டுக்காரங்க அதை வச்சுருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா எனக்கு சந்தோஷம், என் குழந்தைங்க நான் நினச்சா மாதிரி படித்தா சந்தோஷம், நான் நினச்சா மாதிரி கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷம், நான் நினச்சா வேலைக்கு போன மாதிரி சந்தோஷம் அப்படிமோ. யாராவது ஓட்டை கட்டி வச்சுருக்காங்களா காரில் சந்தோஷத்தை? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ நம்ம சந்தோஷத்தை யார்கிட்டையும் அடகு வச்சுட்டோம் நம்ம இல்லையா? நம்ம சந்தோஷம் நம்மக்கிட்ட இருக்குது. நான் சொல்லுவேன், எத்தனை வீடு இருந்தாலும் ஒரு வீட்டில் உட்காந்து தான் சாப்பிட்றோம். தங்கத்தையும் வைரத்தையும் சாப்பிட்றதில்ல, சாதம் தான் சாப்பிட்றோம் இல்லையா? எவ்வளோ பெரிய இடம் இருந்தாலும் ஒரு இடத்துல தான் தூங்குறோம், அதுக்கே தூக்கம் வரல அப்படின்லாம் சொல்கிறோம். அதனால் நானே என்னையே எடுத்துக்கோங்க, நான் கிட்டத்தட்ட 20 வருஷம் ஸ்லீப்பிங் டோஸில் இருந்தேன். தியானத்துக்கு வந்ததுலேருந்து இப்போ 3 வருஷமாக எந்த ஸ்லீப்பிங் டோஸும் இல்லை. நிஜமாகவே அது ஒரு அருமை. ஏன் நிறைய மருந்துகள் பின்னாடி போவேன், நிறைய பயம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் பயம் கிடையாது. நம்ம இன்றைக்கி போடக்கூடாதுன்னு நினைப்பேன், ஆனால் ஒரு 7 மணி நேரம் ஒரு பயம் வந்துடும், நமக்கு ஏதாவது ஆயிடுமோ போட்டுக்கலாம் கம்முன்னு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இருந்தது. அதுலேருந்து வெளியில் வந்தேன் நான். இந்த தியானத்தால் தான் இதுலேருந்து வெளியில் வந்தேன். இவ்வளோ பேச்சு எங்கேருந்து வந்தது? இவ்வளோ பேசுகிறது தியானத்தால் தான். புக்ஸ் நான் படித்ததே கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புக்ஸு கையுமாக தான் இருக்கும். அந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறோம். அந்த புக் நாலேஜ், புக்கில் இருந்து வர்ற ஞானம் இதெல்லாம் கிடச்சிது. இவ்வளோ மாஸ்டர்ஸோட அறிமுகம் எப்படி கிடச்சிது? நம்ம திருப்பி திருப்பி என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்க சொந்தக்காரங்களோடையும் அவங்க பேசுகிறது இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருப்போம். ஆனால் எந்த ஒரு பாலிடிக்ஸும் இல்லாத ஒரு ஃபேமிலி அப்படின்னா நம்ம தியான குடும்பம் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இங்கே வந்து நம்ம ஏதாவது பேசணுமா, இங்கே இத்தனை பேர் இருந்தோம், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, நீங்கள் எங்கே வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொந்த வீடு இருக்கா, காரு யாராவது கேட்டிருப்போமா சொல்லுங்கள். திருப்பி திருப்பி சப்ஜெக்டை பற்றி தான் பேசுவோம். தியானம் எவ்வளோ நேரம் பண்ணோம், தியான எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். இதுதான் நமக்கு வந்து சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளுடைய ஆன்மாவுக்கு திருப்தி என்ன அப்படின்னு சொன்னால் இந்த தியானம் மட்டும்தான். அது மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தேன், ரொம்ப இருந்தேன்.
எப்போ பாரு ஜோசியம் ஜாதகம் இப்படியே தான் கிண்டல் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். இன்றைக்கி சோஃபாவை நகர்த்தி போனோன்னா லதா ஜோசியக்காரனை தான் கேட்பா அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு ஒரு இதாக இருந்தேன். எல்லாத்துலேயும் வந்து வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸாக எந்த இதுவும் கிடையாது. நல்லா தானே இருக்கும், புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உண்மையிலேயே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் பத்ரிஜி சொல்கிற மாதிரி we create our own reality தான். நமக்கு வர்ற நல்லதுக்கும் தீயதுக்கும் காரணம் நாம் தான் அப்படின்ற ஒரு புரிதல் வரட்டும், வந்தால் வந்துட்டு போட்டோம், என்ன எந்த ஜென்மால என்ன பண்ணமோ சரியாக போயிடும் அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சுது. ஒரு பயம் போச்சு, ஒரு அக்செப்டன்ஸ் வந்தது. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு கோபம், ஏதாவது ஒரு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு கோபம் வரும். அதனால் வந்து இந்த மூட நம்பிக்கைகள், கோவில்னு சொன்னாலே என்னன்னு கேட்டால் நம்ம அங்கே ஒரு பலிப்பீடம் இருக்கும், எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. பலிப்பீடம் அது என்னன்னு கேட்டால் கோரிக்கைகளை பலி கொடுத்துட்டு உள்ளே போ, அதுதான் அர்த்தம். கோரிக்கைகள் அங்கே நம்ம என்னென்னா போகிறது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டம் இருந்ததா கோவிலில்? யோசிச்சு பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எதனால் எல்லாம் வேண்டிக்கிறது, அந்த வேண்டுதல் வேண்டுதல். சரி, கோவிலுக்கு போகிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாம் வந்து போனவங்க எல்லாம் ஒரு திருப்தியாக வெளில வராங்களா? என்னவோ எனக்கு மட்டும் என்ன தெரியல, நான் விளக்கேற்றினேன் விளக்கேற்றினேன், கோவிலுக்கு போனேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் சொல்லிட்டு தானே திரும்பி வரோம். அப்போ எங்கே இருக்குது? அதனால் அந்த பலிப்பீடத்தில். அதுக்கப்புறம் துவஜஸ்தம்பம் எதுக்குன்னு கேட்டால், நீ வந்து நிர்குணம் பரமான்ம நிலையில் இரு எப்பயுமே அப்படின்றது காட்டுறதுக்கு தான் அது. நம்ம உள்ளே போகிறோம், கையை கொஞ்சம் விட்டு நம்ம வச்சு கண்ணை மூடி என்ன பண்ணுறோம், கண்ணை மூடி பண்ணோம். ஏன்னு எனக்குள்ளே நீ இருக்க, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றது. பிரசாதங்கள் என்ன உணர்த்துது? என்ன பிரசாதம்? எதை கோவிலையாவது எக்கு கொடுக்குறாங்களா? பூண்டு போட்டது ஏதாவது கொடுக்குறாங்களா சொல்லுங்கள்? என்ன கொடுக்குறாங்க? சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், சாத்வீக உணவு. ஏன்னு கேட்டால் நீ மனுஷனாக இருந்தால் சாத்வீக உணவு, சைவ உணவு தான் வேணும் அப்படின்னு சொல்லி 3 சுற்று சுற்றுறது எது? தமோகுணம், ரஜோகுணம், சாத்வீக குணம். இது எல்லாத்துலேயும் இருந்து நிர்குணம், நீ பரமான்ம நிலைக்கு வா அப்படின்னு. அப்புறமா எல்லாரும் உட்காந்துட்டு போங்க கொஞ்சம் நேரம் வாங்க. எதுக்கு உட்காருனா உட்காந்து தியானம் பண்ணுங்க. நம்ம இப்போ உட்காந்து என்ன பண்ணுறோம், அங்கேயும் உட்காந்து காசிப்ஸ் நடக்குது. நான் திருப்பி திருப்பி என்ன பண்ணணும்னா தியானம் பண்ணும்பொழுது அந்த இடத்தோட எனர்ஜி, ஏன்னா புராதன கோவில்களில் நிறைய எனர்ஜி இருக்கும், அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து ஜோசியக்காரங்களை நம்பி பூசணிக்கால விளக்கு, பரங்கிக்கால விளக்கு, தேங்கால விளக்கு, கோவிலை பொல்யூட் பண்ணுறோம். கரெக்டாக? நல்லெண்ணெய் தீபம் ஏன் ஏற்றுறது அப்படின்னு சொன்னால், அதில் நல்லெண்ணெயும் பஞ்சுத்திரியும் போட்டு இன்ஹேல் பண்ணும்பொழுது அது நல்லது, அதனால் ஏற்றுனது. அந்த காலத்தில் கரண்ட் இல்லை, அதனால் விளக்கேற்றுனாங்க. இன்றைக்கி கோவில் ஃபுல்லாக ஒரு வேக்ஸு, ஏதோ ஒரு மெழுகு, எதையோ போட்டு ஏற்றின்னு இருக்கோம், கோவிலை பொல்யூட் பண்ணுறோம். இனிமேலாவது நம்ம தியானம் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி அப்படிம்பாங்க. அந்த ஞானம் என்ன கற்றுக்கிட்டோம், இந்த இடத்த விட்டு போகும்பொழுது நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் இங்கேருந்து?
ஏன்னு கேட்டால் அந்த ஞானம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவையான ஒன்று. திருப்பி திருப்பி எல்லாம் நான் தியானம் பண்ணுறேன், நான் புக் படிக்கிறேன், நான் சத்சங் அட்டன் பண்ணுறேன், ஆனால் நான் பழையபடி தான் இருப்பேன் அப்படின்னா எந்த ஒரு எனர்ஜியும் கிடையாது. ஓட்டப்பானையில் தண்ணி பிடிக்கிறாப்புல தான் கண்டிப்பாக. இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் சொல்லணும், குழந்தைங்களுக்கு தியானம் சொல்லி கொடுங்க. ஒரு விதையை நடுறோம், இந்த செடி வந்தோடனே செடிக்கு தண்ணி விடுறது இல்லை, நம்ம இலைக்கோ பூக்கோ விடுறோமா, வேருக்கு விடுறோம். அப்போ அந்த வேர் என்ன? குழந்தைங்களுக்கு தியானத்தை ஆரம்ப காலத்திலேயே சொல்லிக் கொடுங்க, சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுங்க அந்த தியானத்தை. அதுக்கப்புறம் நீங்கள் பயப்படவே வேண்டாம், எது ஒன்றும் அவங்களா முடிவு பண்ணிப்பாங்க. ஆனால் இப்போ கிட்ஸ் செஷன் இப்போ எடுக்கும்போது 4-5 பேர் அனுப்புனாங்க, வருத்தமாக இருக்குது. இது எல்லார் வீட்லேயும் இருக்காங்க. 2000 ரூபாய், 5000 ரூபாய், 1000 ரூபாய் கிளாஸஸ் அப்படி ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. எந்த குழந்தையாவது எக்ஸாம் டைம் ஆனால் படிக்க வரல, அவங்களுக்கு தியானம் பண்ண டைம் இருக்காதுங்க. அவனை நம்ம என்ன பண்ணுறோம்? அம்மா அப்பாக்கள் நம்ம வந்து தப்பான ஒரு வழியில் அவங்களை காட்டுறோம். அதனால் அந்த குழந்தைங்களை எல்லாருமே சொல்ல வேண்டியது என்னென்னா, குழந்தைங்களுக்கு வீட்டில் தியானம் சொல்லிக் கொடுங்க. நிறைய ஒன்றும் போக வேண்டாம். மேடம் சொன்னாப்புல நம்ம மொபைலில் இருக்க கான்டாக்ட்ஸு டெய்லி ஒருத்தர்கிட்ட தியானத்தை பற்றி பேசுவோம். தியான பிரச்சாரம்னா நீங்கள் வெளியில் கூட அப்படி போகணும்னு அவசியம் இல்லை. எத்தனை ஒரு ஒரு மொபைல்லையும் ஒரு 100 கான்டாக்ட்ஸ் வச்சுருப்போம். யாருக்காவது ஒருத்தருக்கு இன்றைக்கி தியானத்தை பற்றி சொல்லித்தரலாம். அவங்க குழந்தைங்களை அனுப்புங்க. நம்ம சொல்லுவோம், நம்ம சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளே சொல்ல வேண்டாம். எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடய வச்சிருந்தோம்னா ஒவ்வொரு விஷயமே அப்படி தான். என்ன பண்ணுவோம், ஒரு தலைவலி வந்தால் ஒரு மாத்திரை போட்டால் சரியாகும்போம். அதுக்கப்புறம் பிபி சுகர்னால் எனக்கு அப்பயே தெரியும் எங்கள் அம்மா அப்பா கிட்டேருந்து வரும்னு, ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு இருந்தது இப்படின்னு ஒன்று சொல்கிறோமா எல்லாரும். ஏன்னு கேட்டால் நம்ம போடுற விதை தான் அது. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் போட்டு வச்சிருவோம், எனர்ஜி அது கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம இவங்க அவங்க செய்ய மாட்டாங்க, இவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க, இந்த மாதிரி எண்ணங்களே வேண்டாம். கண்டிப்பாக குழந்தைங்களை, உங்கள் குழந்தைங்க அத்தனை பேரையும் வீட்டில் உட்காந்து, இப்போ எங்கேயும் வெளியில் கூட்டு போக சொல்லலை யாரையும், வீட்டில் உட்காந்து ஒரு வாரத்துக்கு 2 நாள் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரோம். அதை வந்து அட்டன் பண்ண வைங்க. அந்த குழந்தைங்களை வந்து தியானத்தை சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா நம்ம செய்ய வேண்டியது அந்த குழந்தைங்களுக்கு சொத்து சேர்க்கறது பெரிய விஷயம் கிடையாது, ஒரு ஞானத்தை கொடுக்கறது தான் பெரிய விஷயம். அற்புதமாக இவ்வளோ மாற்றங்கள் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதிரி வரும்போது அந்த குழந்தை எவ்வளோ அற்புதமாக இருக்கும். நமக்கு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கை வந்து பத்ரிஜி சொல்வார், வாழ்க்கை வந்து செலிப்ரேஷன். ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு உணவு கிடச்சிருக்கா, இது மாதிரி எவ்வளோ அற்புதமாக கொடுத்தாங்க, அதை என்ஜாய் பண்ணுவோம். எதுலேயுமே ஒரு குறைகள்ன்றதை கண்டே பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கை என்றைக்குமே கொண்டாட்டம், கோலாகலம், அற்புதமான ஒரு வாழ்க்கை. அது மாதிரி மௌனம் கண்டிப்பாக எல்லாரும் வாரத்தில் ஒரு நாள் எவ்வளோ நேரம் முடியுதோ அப்படியாவது மௌனம் இருங்க. மௌன தியானம் இப்போ போயிட்டு வந்தேன் 7 days, ரொம்ப அற்புதமாக இருந்தது மௌன தியானம். அந்த 7 நாளைக்கு அப்புறம் நம்ம பேசணுமா அப்படின்றது இருந்தது. அந்த மாதிரி ஒரு மௌனத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி அற்புதமாக அந்த மௌனம்ன்றது மிகச்சிறந்த வருது. இல்லை வாய்ப்பிடுறவங்க அத்தனை பேரும் கணேஷா பிரமிட் பக்கத்தில் போகிறோம், ஏதோ ஒரு கல்யாணம் அது மாதிரிலாம் இருந்தால் எங்கேயோ வெளியூரெல்லாம் ட்ரெயின் புக் பண்ணிட்டு போகிறோம். ஆனால் இந்த இடத்துக்கு போங்க, சாதாரண விஷயம் இல்லை. 3 பிரமிடு இருக்குது. கணேஷா பிரமிடு, அகத்தியர் பிரமிட், மெர்கபா பிரமிடுன்னு ஒவ்வொன்றுத்துலேயும் அவ்வளோ இருக்குது. நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க, நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, தங்கிறதுக்கும் இப்போ இடம் இருக்குது. இதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Thank you, thank you so much, thank you.